வணக்கம். நம்ம இன்றைக்கி கொத்தமல்லி சாகுபடி பற்றி தான் பார்க்க போகிறோம். நடவு முதல் அறுவடை வரை என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிறது. விதை வந்து ரெண்டு விதமாக விதைக்கலாம். ஒன்று பாத்தி எடுத்து விதைக்கலாம், இல்லைன்னா பார் எடுத்து விதைக்கலாம். பாத்தி எடுத்து விதைக்கிறதா இருந்துச்சுன்னா டிராக்டரில் வந்து லொட்டேட்டரை வந்து ஓட்ட போதே நம்ம இறச்சி விட்டுறலாம். லைட்டாக இறச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தி எடுத்து தண்ணி விட்டுறலாம். பார் எடுத்து நம்ம நடுறதா இருந்தால் ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் வந்து அரை அடி கேப்பு விட்டு நம்ம நடவு செய்யலாம். நடவு செஞ்ச உடனே தண்ணி விட்டுட்டோம்னா நல்லா விதை வந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். இதுக்கு வந்து எருவு மட்டும் போட்டாலே போதும். உழவு ஓட்ட போதே எருவு இறச்சி விட்டு நம்ம லொட்டேட்டர் விட்டு ஓட்டிடுவோம். அந்த எருவே இந்த கொத்தமல்லிக்கு போதும். நோய் தாக்குதல் எதுவும் பெரிய அளவில் வராது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இந்த செடியில். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா 45லேருந்து 60 நாளில் வந்து அறுவடைக்கு வந்துடும். இது நல்ல விலை இருந்ததுன்னா நல்ல லாபம் தான். இது தண்ணி விடுறது பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நம்ம தண்ணி விட்டாலே போதும். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஒரே முட்டாக அறுவடைக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப விற்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் பிட்டு பிட்டாக நம்ம பிரித்து போடுறது நல்லது. எப்படின்னா ஒரு இடத்துல வந்து விதை போட்டு முளைச்சதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து நாம் விதையில போட்டு விடணும். ஏன்னா ஒரே மாதிரி விளைச்சல் வராதுல்ல, அதனால தான்.